சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. எந்த நன்மையும் கிடைக்காதாம், உண்மை என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு தொடர்பான விவாதங்கள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. ஒரு புறம் இது குறித்து நிறைய அப்டேட்கள் வந்து கொண்டே இருந்தாலும் மற்றொரு புறம் நிறைய வதந்திகளும் பரப்பப்படுகின்றன. மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதிய குழுவின் பலன்கள் கிடைக்காது என்றும் அகவிலைப்படியில் எந்த உயர்வு இருக்காது என்றும் சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவி வருகிறது. இது லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் மற்றும் ஊழியர்களிடையே குழப்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் மத்திய அரசு இந்த வதந்திகளை முற்றிலும் பொய்யானவை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. அதன்படி மத்திய அரசு வெளியிட்டுள்ள தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதி சட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படவிருந்த பலன்கள் ரத்து செய்யப்படவில்லை. மேலும் எட்டாவது ஊதிய குழு தொடர்பான எந்த பலன்களும் அல்லது அகவிலைப்படி உயர்வு தொடர்பான எந்த பலன்களும் ரத்து செய்யப்படவில்லை என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஓய்வூதிய விதிகள் திருத்தங்கள் சாதாரண ஓய்வூதியதாரர்களை பாதிக்காது என்றும் அவை சில சிறப்பு மற்றும் விதி விலக்கான சூழ்நிலைகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சமூக வலைதளங்களில் பரவும் இந்த செய்திகள் அனைத்தும் முற்றிலும் பொய்யானவை என்று பத்திரிகை தகவல் அலுவலகம், அதாவது பிஐபி, தனது உண்மை சரிபார்ப்பு சோதனையில் தெரிவித்துள்ளது. வாட்ஸ்அப் போன்ற தளங்களில் பரவும் இந்த செய்தி முற்றிலும் போலியானது மற்றும் என்றும் பிஐபி கூறியுள்ளது. மத்திய அரசு ஓய்வு பெற்ற ஊழியர்களின் ஓய்வூதிய பலன்களை நிறுத்தும் வகையில் எந்த புதிய கொள்கையையும் இயற்றவில்லை என்று பிஐபி உறுதிப்படுத்தியுள்ளது. திருத்தப்பட்ட ஓய்வூதிய விதிகளின்படி பொதுத்துறை நிறுவனங்களில் இருந்து கடுமையான முறைகேடு அல்லது தவறான நடத்தை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மட்டுமே நடவடிக்கை எடுக்க முடியும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் மட்டுமே ஓய்வூதிய பலன்களை நிறுத்தி வைக்க முடியும். இந்த விதி சாதாரண ஊழியர்களையோ அல்லது நேர்மையாக பணியாற்றிய ஓய்வூதியதாரர்களையோ பாதிக்காது. ஆனாலும் இந்த விதி அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் பொருந்தும் என்று சமூக வலைதளங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பரப்பப்படுகிறது. சமீபத்தில் எட்டாவது ஊதிய குழு அமைப்பது குறித்து அறிவிப்பு வெளியானது. அதன் முறையான குழுவை அமைப்பதற்கு சிறிது காலம் எடுத்தாலும் அதன் பணிக்கான விதிமுறைகள் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கடந்த மாதம் அங்கீகரிக்கப்பட்டன. இந்த ஊதிய குழு தனது பரிந்துரைகளை அரசுக்கு சமர்ப்பிக்க பதினெட்டு மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவின் மூலம் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் சுமார் ஆறு புள்ளி ஒன்பது மில்லியன் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓய்வூதிய மற்றும் சம்பள பலன்கள் முற்றிலும் பாதுகாப்பாக உள்ளன என்றும் சமூக வலைதளங்களில் பரவும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் மத்திய அரசு தெளிவாக தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.